ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரி முடிஞ்சு நம்ம வந்து கொலுவை வந்து எப்போ கலைக்கணும், கொலு பொம்மைகளை வந்து நம்ம எவ்வாறு எப்படி பத்திரமா எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வந்து கலசம் வச்சு வச்சுருப்பீங்க. அந்த கலசத்தை வந்து நம்ம எப்படி எப்படி எடுத்து வைக்கணும், நம்ம அதில் உள்ள பொருட்கள் எல்லாம் என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அகண்ட தீபத்தை வந்து எப்போ நம்ம எடுக்கணும்னு சொல்லி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதனால் வந்து யாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லோரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளுடைய Thilaksmani YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்மளுடைய சேனலில் வந்து பக்தி சம்பந்தமான பதிவுகள் வந்து போடப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. அதனால் வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. வாங்க இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் பார்த்தீங்கன்னா கொலுவினை கலைக்கும் முறைன்னு பார்ப்போம். விஜயதசமி என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டு வந்து வியாழக்கிழமை வருது. அதனால் வந்து அன்னைக்கு கொலு படிகள் எல்லாமே அப்படியே இருக்கட்டும், எதுவும் நம்ம ஒன்றுமே பண்ண வேண்டாம். அதற்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை வந்து கொலுவில் உள்ள பொம்மைகளை வந்து அகற்றவே கூடாது. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, என்றைக்குமே செவ்வாய் வெள்ளி இந்த ரெண்டு நாள்லையுமே வந்து கொலுவில் உள்ள பொம்மைகளை வந்து நம்ம எடுக்கவே கூடாது. அப்போ எப்போ எடுக்கணும்னு சொல்லி கேட்குறீங்களா? எப்போ எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா மூணாம் தேதி வந்து வெள்ளிக்கிழமை. அதனால் அன்னைக்கு எடுக்காமல் நம்ம நாலாம் தேதி, அதாவது வந்து சனிக்கிழமை கலைக்கணும். எப்போ கலைக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ஏழை முக்கால்லேருந்து எட்டே முக்கால் வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. அப்போ உங்களுக்கு எடுத்து வைக்க முடியலன்னு பார்த்தீங்கன்னா பத்து நாற்பத்தஞ்சிலேருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. நீங்கள் அந்த நேரத்தில் வந்து கொலுவினை வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதாவது வந்து நிறைய பொம்மைகள் இருக்கும், அதை வந்து ஒரே நாளில் ஒரே நேரத்தில் வந்து எடுத்து வைக்க முடியாது. அப்படிங்கிறவங்க வந்து அந்த பொம்மைகளை வந்து சிறிது சிறிதாக கொஞ்சம் கொஞ்சமாக நகட்டி நகட்டி வச்சுக்கோங்க. நகட்டி நகட்டி வச்சுட்டு எடுத்து வைக்கலாம். எல்லா பொம்மைகளையும் ஒரே நாள் எடுத்து வைக்க முடியாதுல்ல. அதனால் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு சிலவங்க வந்து கொலு பொம்மைகளை எடுத்து வைக்கிறதுக்கு வந்து ஒரு வாரமே தாராளமாக ஆகும். அதனால் பொம்மைகளை வந்து முதல்ல நகர்த்தி வைத்து விட்டு எடுக்க வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கொலு பொம்மை இருக்குல்ல, அந்த பொம்மையை வந்து ஒரு நல்ல சுத்தமான துணியை எடுத்து அந்த பொம்மையை வந்து நல்லா தொடச்சிக்கோங்க. தொடச்சி அதுக்கு ஒவ்வொரு பொம்மையுமே தனித்தனியாக பேப்பரில், நியூஸ் பேப்பரில் வந்து நல்லா சுற்றி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பபுள் ஷீட்டை வச்சு சுற்றி வச்சுக்கிடுங்க. அது எதுக்கு அப்படி சுற்றி வைக்க சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த பொம்மைகள் வந்து உடையாமல் இருக்கிறதுக்காக அப்படி சுற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை வந்து ஒரு நல்ல அட்டைப்பெட்டியில் வந்து கீழே வந்து வைக்கோல்லாம் வைத்து அதுக்கு மேலே வந்து மெது மெதுவாக அடுக்கி வைங்க. ஏன்னா அப்போ தான் வந்து பொம்மைகள் வந்து உடையாமல் இருக்கும். நம்ம இப்படி பந்துசாக வைக்கிறதுனால வந்து அடுத்த வருடமும் பொம்மைகள் வந்து புதியது போலவே இருக்கும். பொம்மைகள் வச்சிருக்கிற பெட்டிக்குள்ள வந்து பாச்சான், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பள்ளிகள்லாம் போகாமல் இருக்கிறதுக்காக வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, இந்த பாச்சான் உருண்டெல்லாம் சொல்லுவாங்கல்ல, நீங்கள் வந்து அதெல்லாம் போட்டு வைக்கிறது வந்து நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து பொம்மைகள்லாம் எடுத்து வைக்கும்போது வந்து அடுத்தபடியும் நான் நல்லபடியாக வந்து கொலுவினை வந்து வைக்க வேண்டும் என்று மனமாற நினைத்து கொண்டு தான் வந்து நீங்கள் வந்து கொலு பொம்மைகளை அகற்றி வைக்க வேண்டும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா கொலுவில் வைத்திருந்த கலசத்தை வந்து எப்படி கலைக்க வேண்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கலசத்தில் உள்ள பொருட்களை என்ன செய்ய வேண்டும்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ரெண்டு விதமாக கலசம் வச்சுருப்பாங்க. ஒரு சிலவங்க வந்து நீர் நிரப்பி கலசம் வச்சுருப்பாங்க, இன்னொருத்தவங்க வந்து பச்சரிசி அரிசி நிரப்பி கலசம் வச்சுருப்பாங்க. முதலில் வந்து நீர் நிரப்பி கலசம் வைத்திருக்கவங்க வந்து என்ன செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அந்த கலசத்தில் உள்ள நீரை வந்து வீடு முழுவதும் தொளிச்சிருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிலவங்க வந்து தண்ணி வந்து மேலே வரைக்கும் கலசம் மேலே வரைக்கும் வச்சுருப்பீங்க. அதனால் வந்து தேங்காய் வந்து அதில் பட்டு கொஞ்சம் அழுகுன மாதிரி இருக்கும். அதனால் வந்து நீங்கள் பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை, எதுவும் அபசகுணமாயிட்டோன்னு சொல்லி நீங்கள் எதுவுமே நினைக்க வேண்டாம். நீங்கள் அதை அப்படியே வந்து பூஜை அறையில் உள்ள குப்பை தொட்டியில் வந்து நீங்கள் போட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள உள்ள எலுமிச்சை பழத்தை வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அது எலுமிச்சை பழம் ஊறி போயிருக்கும். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். அது உபயோகப்படுத்த முடியவில்லை என்றால் நீங்கள் அதையும் வந்து பூஜை அறையில் உள்ள குப்பைத்தொட்டியில் போட்டுடலாம். அதை பற்றி ஒன்றுமே பிரச்சனை இல்லை. தேங்காய் நல்ல தேங்காவாக இருக்குன்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதை வந்து யாருக்காவது தானம் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து இனிப்பு நெய்வேத்தியங்கள் செய்து வந்து வழிபாடு செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அரிசி வைத்து கலசம் வைத்திருப்பவர்கள் வந்து என்ன செய்ய வேண்டும்னு பார்த்தீங்கன்னா அந்த பச்சரிசியில் வந்து நெய்வேத்தியங்கள் செய்யணும். அதாவது வந்து சர்க்கரை பொங்கல் செய்து இறைவனுக்கு வந்து வழிபாடு செய்த பின்பு வந்து தானம் செய்யணும். நம்ம என்னைக்குனாலுமே தானம் செய்ய வேண்டும். அப்பந்தான் வந்து அது வந்து முழு பலனை அடைந்ததுக்கான ஒரு அர்த்தமாகும். அதனால் வந்து அந்த அரிசி வைத்து கலசம் வைத்திருப்பவர்கள் வந்து சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபாடு செய்துட்டு சர்க்கரை பொங்கலை வந்து தானம் பண்ணுங்கள். அது வந்து ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலசத்தில் போட்ட மங்களமான பொருட்களை வந்து அதை எடுத்து நம்ம வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். நாணயங்களை வந்து பீரோவில் வந்து பத்திரமா வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கொலுவில் ஏற்றிய அகண்ட தீபத்தை வந்து எப்போ எடுக்கணும்னு சொல்லி பார்க்குறோம். அதுவும் வந்து நம்ம வந்து நாலாம் தேதியே நம்ம வந்து எடுக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. நாலாம் தேதி எடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் வந்து அந்த தீபத்தில் வந்து எண்ணெய் வந்து மீதி இருக்கும்னு நினைக்கிறவங்க வந்து கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் நீங்கள் வந்து எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கலாம். அப்படி நிறைய எண்ணெய் இருக்குன்னு சொன்னீங்கன்னா அந்த எண்ணெயை வந்து கீழே ஊற்றலாம், அது தப்பே கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் எண்ணெய் நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு அதை வந்து அடுத்த விளக்குல ஊற்றி வந்து எரிய வைக்கவே கூடாது. என்றைக்குமே நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. ஒரு விளக்கில் ஊற்றி தீபம் எரிந்த எண்ணெயை அடுத்த விளக்கில் வந்து ஊற்றவே கூடாது. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு சில பேர் கேட்பீங்க, இன்னைக்கு இந்த வருஷம் வச்ச அகண்ட தீபத்தை வந்து அடுத்த வருஷம் அந்த விளக்கை வந்து பயன்படுத்தலாமான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக பயன்படுத்தலாம். எண்ணெயெல்லாம் முடிந்ததுக்கப்புறம் வந்து விளக்கை வந்து நல்லா கழுவி காய வச்சு தொடச்சி அதே மாதிரி வந்து பத்திரமா எங்கே எடுத்து வைப்பீங்களோ அங்கே எடுத்து வச்சுக்கிடுங்க. திரும்பவும் வந்து அதே மாதிரி அந்த விளக்கை வந்து அடுத்த வருஷமும் நீங்கள் வந்து உபயோகப்படுத்தலாம். அந்த அகண்ட விளக்கு வந்து நீங்கள் வந்து அகற்றும் போது வந்து நீங்கள் வந்து அதை ஏற்றி வைக்கும்போது எப்படி முழு மனதோட கடவுளை நீங்கள் வழிபட்டீங்களோ அதே மாதிரி அடுத்த வருடமும் இதே போல் நல்லபடியாக அகண்ட தீபம் ஏற்றி கொலுவினை நிறைவு செய்ய வேண்டும் என்று மனதார நினைத்து அகண்ட தீபத்தினை வந்து அகற்ற வேண்டும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பார்த்துருப்பீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம இந்த பதிவில் வந்து கொலு வந்து எப்படி கலைக்கணும், எந்த நேரத்தில் கலைக்கணும், அகண்ட தீபத்தை எப்போ எடுக்கணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலசத்தில் உள்ள பொருட்களை என்ன செய்யணும்னு சொல்லிட்டு மிக தெள்ள தெளிவாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுபோல் தொடர்ந்து வீடியோஸ் பார்க்கணும்னா நம்மளுடைய Thilaksmani YouTube சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.